வந்தாருன்னு வச்சுக்கோங்களே.
சரி.
நான் வந்துட்டு போனேன்னு சொல்லாதீங்க. ஏற்கனவே நான் தலைமறைவா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ.
ஆமாம் ஆமாம், வந்துட்டு போய் இங்கே வந்து பிரச்சனையை பேசுனேன்னு சொல்லிட்டு போகாதீங்க. எந்த பிரச்சனையுமே.
ஓஹோ.
ஓஹோ இல்லை,
எந்த பிரச்சனை? ஆஹா
அப்படி சொல்லணும். ஆமாம், என்ன பிரச்சனைன்னு நான் சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
ஏமா
அவர் உயிரை காப்பாத்துனதுக்கு என்னை அருவாவோட தேடிக்கிட்டு இருக்காயா?
ஏமா யாரு?
ஆ? ஏன் புருஷன்
உயிரை காப்பாத்துனதுக்கு?
உயிரை காப்பாத்திருக்கேன்.
புருஷன் உயிரை காப்பாத்துனதுக்கு
காப்பாத்துனதுக்கு அருவா வச்சுக்கிட்டு என்னை தேடிக்கிட்டு இருக்காப்புல, வெட்டாம விட மாட்டேன்னு.
பொண்டாட்டியை வெட்டாம.
ஆ, பொண்டாட்டியை வெட்ட பொண்டாட்டியை வெட்டன்னு தேடிக்கிட்டு இருக்காப்புல.
இது என்னமா?
பொண்டாட்டியை போட்டு தள்ளிட்டு தான் உள்ள போவேன்னு நிற்கிறாப்புல.
அப்ப அவன் தேடிக்கிட்டு அலைகிறானே, நீ எங்க இருக்க, அவன் எங்க இருக்கான்?
அவரை காப்பாத்தி நான் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிருந்தேன்.
காப்பாத்தி ஒரு இடத்துல தெரியாம ஒளிச்சு வச்சிருக்க.
என்ன பிரச்சனைனா, கல்யாணம் 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு.
ஆ சரி.
5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தவொடனே ஃபர்ஸ்ட் நைட் இப்போ வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா கல்யாணம் அன்னைக்குன்னு.
ஓஹோ.
ஒரு வாரம் கழிச்சு ஃபர்ஸ்ட் நைட்டை வச்சுக்குவோம் அப்படின்னு.
ஆ ஏன்னா நாள் நல்லா இல்ல.
இந்த நாள் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னோடனே பக்கத்து வீட்டில் ஒரு காது குத்து விசேஷம் நடந்துச்சு.
சரி. ஓஹோ.
இவன் காது குத்துக்கு எல்லாம் நிறைய பேர் வருவாள்ல.
சரி.
இவன் அந்த மன கஷ்டத்துல இருந்ததில் இருக்க முடியாமல் தண்ணியை போட்டு போட்டு வந்துட்டேன்.
ஆ ஓஹோ.
தண்ணியை போட்டு வந்தான். அந்த வெளியே ஒருத்தன் போனேன், நல்லா ஹைட்டாக வெயிட்டாக நல்லா இருந்தேன்.
ஆ
அவன்கிட்ட போய் இவன் போதைக்கு போய் சண்டைக்கு போயிருக்கேன்.
யாரு போட்ட போதைக்கு?
ஏன் வீட்டுக்காரதான் போட்ட போதைக்கு. நான் யார் தெரியுமா?
ஆ போதையை போட்டா சண்டைக்கு போக சொல்லுமோ?
ஆமா, என்ன அந்த மாதிரியா?
அந்த மாதிரி இருக்கு.
நீங்க வேற, நீங்க தான் தண்ணி போட்டு என்ன நொய் நொயின்னு பேசுறது இல்லையா?
ஆ எட்டாது பொதுவா சொல்லுது,
பொதுவா சொன்னேன், நீங்க பார்க்கல, அவ்வளவுதான். ஆமா,
நீங்க பார்க்கல.
பொதுவா சொல்றேன். இப்ப நீங்க தண்ணியை போட்டு, நீங்க கூட தண்ணியை போட்டு இப்படி சீன் அந்த பக்கம் திருப்பி கட்டலையா? ஒரு நேரத்துல, ஒரு நேரத்துல அவர் ஒத்துக்கிட்டாரியா?
அது ஒரு அண்டம் நெசந்தானா? அதெல்லாம் அவன் எவ்வளவு போதையா இருந்தாலும் கரெக்டா கட்டிவிட்டு.
ஆமா, அது மாதிரி தண்ணியை போட்டா நம்ம ஆளுகளுக்கு தெரியாது.
ஆ
அது மாதிரிதான் என் புருஷன் தண்ணி போட்டா அவர் வீரத்தை காட்டணும்னு நினைப்பாப்புல.
ஓஹோ.
அதோட அந்த ஆளு மாதிரிதான். ஆனா இவரா நிக்கிறாப்புல, நம்ம நிக்க மாட்டாப்புல, ஆடிக்கிட்டே இருப்பாப்புல.
ஓஹோ.
ஆமா, ஆடிக்கிட்டே இருப்பாப்புல தண்ணி போட்டா நிக்க.
ஏதோ ஆடிக்கிட்டு. ஓஹோ.
ஓஹோ என்ன ஓஹோ இந்த போச்சு.
ஆமோதிக்கிறேன் ஆமோதிக்கிறேன்.
ஏ சரி அப்படின்ட்டு தண்ணியை போட்டு போட்டு வந்தோம்னா சண்டைக்கு போறாப்புல.
சரி.
அப்ப ஒரு அடிச்சல்ல மறுபடியும் என் வீட்டு வாசலே வந்து விழுந்துட்டாப்புல. நான் ஐயோ அடி வாங்கி செத்து போயிடுவாப்புலையே, மூஞ்சி முறையெல்லாம் பேந்து போயிருமே அப்படின்னு சொல்லி புருஷனை காப்பாத்தணுமே, செத்து கித்து போயிட்டானா பொட்டும் பூவும் வைக்க முடியாம போயிருமே அப்படின்னு அவன் கையை பிடிச்சி இழுக்கிறேன், காலை பிடிச்சி இழுக்கிறேன், சண்டைக்கு போகாதடா அப்படின்னு சொல்லி.
யாரு? சரி. ஆ சரி. சண்டைக்கு போகாதடா.
அவன் கேட்குற மாதிரி இல்லை, மேற்கொண்டு என்னை எட்டிக்கிட்டு மிதிக்கிறேன். என்கிட்டே சண்டைக்கு வர்றேன் அவளையும் அவனுக்கிட்ட போய் அடி வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றேன். கத்துறாலாம் என்கிட்ட இருக்கு, அங்கே போய் அடி வாங்கிட்டு வர்றேன். நான் பார்த்தேன், இவன் கையை பிடிச்சி பார்த்தேன், சரியா வரல.
என்ன? ஓஹோ.
சரி அப்படின்னுக்கிட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னுக்கிட்டு அந்த பக்கத்தில் உள்ள ஆளா கையை பிடிச்சி இழுத்தேன். அந்த ஆள் சண்டைக்கு போன கோபத்தில் எனக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு போயிட்டாப்புல.
யாரு?
அந்த பக்கத்து உள்ளவர். சண்டை நிப்பாட்டி இருக்கனா இல்லையா?
ஏமா இவ்வளோ தைரியமா வேற அவன் முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான்னு ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க.
இங்க இருங்க, எனக்கு கோபம் வந்துச்சு, நானும் சும்மா இல்ல.
ஏமா சரி,
எனக்கு வந்த கோபத்துக்கு நான் திருப்பி 4 முத்தம் கொடுத்தேன்.
யாருக்கு?
அந்த ஆளுக்குதான். இப்ப அடிச்சா நீங்க திருப்பி அடிப்பீங்களா மாட்டீங்களா?
ஓ, அதனால
அதனால கொடுத்ததை திருப்பி கொடுத்துட்டேன். அனாவசியமா எனக்கு முத்தம் கொடுக்க வச்சுக்க கூடாது.
அதை அடுத்தவன் சொத்து நம்ம வச்சுக்கூடாது.
அதோட என் புருஷனுக்கு போதெல்லாம் தெளிஞ்சு போச்சு. மறுபடியும் அவுத்து இந்த கையில எடுத்து மறுபடியும் இடுப்புல கட்டிட்டாப்ல. அப்ப போத தெளிஞ்சிச்சா இல்லையா?
ஓ, புருஷங்க அப்போ புருஷனுக்கு போத தெளியணும்னா வந்து
பிரச்சனை நிப்பாட்டிருக்கேன். அப்படி இல்ல, உயிரை காப்பாத்திருக்கேன் என் புருஷனோட உயிரை. அவன் அதில் அடிச்சு கிடிச்சு செத்து இத்து போயிட்டான்னா வயிற்று ஈத்துல மிச்சு குடல் வாய் வெளியே வந்துருச்சுன்னா, ஆமா அவனை தூக்கி உள்ள வச்சிருவாங்க.
அவன் குலகேஷ் ஆயிடுவேன்.
மேற்கொண்டு
அது இல்லாமல் நம்ம புருஷன் இல்லாமல் சோறு தண்ணி கூட இல்லாமல் இருந்துடலாம். புருஷன் இல்லாமல் இருந்தா என்ன ஊர் இல்லை இல்லை ஊர் உலகத்தில் என்ன பேசுவாங்க?
அது அப்படி சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தவறா சொல்லிடுவாங்க.
சரி,
அதனாலதான் இதை விட அவர் உயிரை நான் இன்னமும் காப்பாத்திருக்கேன்.
என்ன?
மேற்கொண்டு போனவன் மறுபடியும் வந்துட்டானா சண்டைக்கு, அண்ணே பாட சொல்றேனே பாட சொல்றேனே பாட, ஆமா ஆமா. அதனால போனவன் திரும்பி வந்துட்டானா மேற்கொண்டு வெட்டி கிட்டி நம்ம புருஷனை கொண்டு வருவாங்க அப்படின்னு நானே என்ன பண்ணேன்,
அது சரி துறையனே, நான் ஒழுங்கா சுந்தரேன். ஆமா,
போலீஸ் ஸ்டேஷனில் போய் என் புருஷனு கேட்டேன். என் புருஷன் தீவிரவாதிக்கு என் புருஷனுக்கு தொடர்பு இருக்கு, ஆமா துப்பாக்கியை தொடச்சி வச்சுக்கிட்டே இருப்பாப்புல, சுட தெரியாது என் புருஷனுக்கு அப்படின்னு தகவல்லாம் சொல்ற என் புருஷன் தான் நான் தான் சொன்னேன்.
சரி, தகவலே
5 வருஷம் தூக்கி 5 வருஷம் தூக்கி உள்ள விட்டாங்க
நல்ல யார புருஷனே.
புருஷனை தூக்கி. என் புருஷன் உயிரை காப்பாத்திருக்கனா இல்லையா?
ஆனா ஒவ்வொரு தடவையும் புருஷனை இப்படி காப்பாத்தி நான் பார்த்ததே இல்லை. ஆயா, நீதாயா எங்க சாமி இருந்த இவ்வளவு நாளா?
காப்பாத்திருக்கேன். உங்க கூடவே தான்ப்பா திரியிறேன். ஆமா, நீங்க என்ன இப்படி பேசிவிட்டீங்க?
துரையனே,
சரி அப்படின்னுக்கிட்டு புருஷ உயிரை காப்பாத்துனது பெரிய விஷயம் இல்லாம யாரோ என்னமோ சொல்லிவிட்டாங்க, என்னமோ கிடைச்சதுன்னு போல இவன் பாட்டில் ரிலீஸ் ஆகி வெளியில வெட்டி விட்டான் போல.
சரி,
அந்த அளவுக்கு ஒருத்து இல்லைன்னு இவரை வெளியில வெட்டி விட்டாங்க மேல உள்ள அதிகாரிய.
ஆஹா,
இப்ப அவன் அருவாவோட தேடி என்னை வெட்டாம உயிரை காப்பாத்துன ஒரு குத்தமா?
தெரியுதா? ஓஹோ,
உயிரை காப்பாத்துனது ஒரு குத்தமா?
ஏமா எத்தனை இடத்துல எத்தனை தரக்கு தான் காப்பாத்துறது ஒரு புருஷனை? இந்த பொட்டும் பூவுக்கும் சோறு தண்ணி கூட இல்லாம இருந்துடலாம்.
ஏன் தான் இப்படி பேசுறீங்க? நான் சொல்லிட்டேன் ஒரே பதிலா. இங்க யாரு, நான் என்னை வெட்டிட்டு நீ வந்து ஜெயிலுக்கு போகணும்னு நினைக்காத, ரெண்டு புள்ளைய இருக்கு பாத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
கல்யாணம் பண்ணி எவ்வளவு நாள் ஆச்சு?
5 வருஷம் ஆச்சு.
உங்க வீட்டுக்காரரு
ஜெயிலுக்கு போய் 5 வருஷம் ஆச்சு.
அம்மா தூக்கத்தில் இருக்கியா?
ஆ தெளிவா இருக்கேன்பா. கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் நைட்டு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிலுக்கு போயிட்டாப்ல.
ரெண்டு பிள்ளை இருக்குங்கிற, பக்கத்து வீட்டு பிள்ளையா?
ஆ, எனக்கு பிறந்த பிள்ளை. என் புருஷன் இனிஷியல தான் போட்டு வச்சிருக்கேன் பிள்ளைகளுக்கு கூட.
ஏம்மா ஃபர்ஸ்ட் நைட் எதுவும் நடக்கலன்னு சொல்லி எதுவும் மூளை எதுவும் குழம்பிட்டியா?
ம்? இல்லப்பா, நான் தெளிவா இருக்கேன்பா.
பிள்ளை இருக்கு.
புள்ள இருக்குல்ல, ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல.
அது எப்படிம்மா?
எப்ப ஆண்டவன் கொடுத்ததுப்பா.
ஆண்டவன் தான் கொடுக்குறான் எல்லாரும் குழந்தை.
ஆ.
அவன் மனசு வச்சாச்சு தான்.
ஆ.
அது இல்லைன்னு சொல்ல.
ஆ.
அவன் ஜெயிலுக்கு போயிட்டான்.
ஆ.
5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு. உயிரை காப்பாத்திருக்கேன் என் புருஷனோட உயிரை.
இடையில ஜாமீன்ல வந்தானா?
ஜாமீன்ல எல்லாம் வரல. இப்ப அருவாவோட என்னை வெட்டணும்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் எப்படி ரெண்டு குழந்தை?
அது உங்களுக்கு விவரமே தெரியல.
தெரியாம தான் நான் இருக்கேன்.
ஆ, நான் இவர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டேனா, இவர் தான் தீவிரவாதிக்கு இவருக்கும் தொடர்புன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன்ல, உயிரை காப்பாத்திருக்கேனா. சரி, ஊர் உலகத்துல நம்மளை தவறா பேசிடக்கூடாது. புள்ள குட்டி இல்லாத ஆளுகளை என்ன சொல்லுவாங்க? தவறா சொல்லுவாங்க. ஆனா நம்மளை எதுவும் குறை சொல்லிடக்கூடாது. நம்மளை குறை சொன்னா நம்ம புருஷனையும் குறை சொன்ன மாதிரி ஆகி போயிடும் அப்படின்னு நான் தான் பழனிக்கு போய் நேர்த்திக்கடன் பண்ணிட்டு வந்தேன்.
சரி.
அப்புறம் ஒரு வாரத்தில் பால் குடம் எடுத்து போனேன். மூத்த பையன் பிறந்துட்டேன் அடுத்த வருஷத்துல.
பழனிக்கு போனா, பாத யாத்திரை போனா, பால் குடம் எடுத்த, அதெல்லாம் சரி.
ஆ.
இவன் எப்படி பிறந்தேன்?
அப்ப பழனிக்கு போனதப்பா அங்க உள்ள பூசாரி தான் சொன்னாரு, நீ பாத யாத்திரை வர்றது பெரிய விஷயம் இல்ல, புதுக்கோட்டையில இருந்து பால் குடத்துக்கு வந்துரு அப்படின்ட்டாரு. அதனாலதான் தம்பி பிறந்தான் மூத்தவன். ரெண்டாவது பையன் திருப்பதி போயிட்டு வந்தனாலதான் புதுக்கோட்டையில இருந்தே திருப்பதிக்கு பால் குடம் எடுத்துட்டல.
ஏம்மா என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா?
ஆ? இல்ல, என்ன எனக்கு ஒரு சந்தேகம், ரெண்டு புள்ளையுமே என் புருஷனை மாதிரி இல்லை.
எப்படி இருப்பாங்க?
ஒருத்தன் பழனி கோயில் பூசாரி மாதிரி இருக்கேன், இன்னொருத்தன் திருப்பதியில உள்ள குண்டை மாதிரி இருக்கேன். ஆமா, லட்டு மாதிரியே இருக்கேன்.
ஏம்மா?
ஆ?
சாப்பாடெல்லாம் என்ன விரும்பி சாப்பிடுவாங்க?
அவன் சின்னவன் லட்டை தவிர மற்ற எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
ஏன்னா அவன் திருப்பதிக்கு பிறந்தவன் இல்லை.
இவன் எங்க மூத்தவன், அண்ணே இதை போட்டு விடுங்கண்ணே. என்னண்ணே
அதுக்கே பொறுக்கலை, வேற என்ன சொல்றது? உன் கதையை கேட்டோன்னே.
என் குடும்ப விஷயத்தை கேட்டானே இதுவே ஆஃப் ஆகுது. அந்த அளவுக்கு யோகம் போல. ஆ.
ஏம்மா, சின்னவன் லட்டுன்னா?
ஆ, சின்ன லட்டுன்னா விரும்பி சாப்பிடுவேன். அது திருப்பதி லட்டுன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். லட்டு மாதிரியே இருப்பேன் பாருங்களே.
பேசுறது எப்படி, தெலுங்குல பேசுறானா இல்ல தமிழ்ல தான் பேசுறானா?
இல்ல, தெலுங்கு கலந்த தமிழ்ல பேசுறாப்ல.
இவன் மூத்தவன்?
மூத்தவன் அப்படியே அரை உர அரை உரானே தெரியுறாப்ல. பஞ்சாமரம்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்றாப்ல.
அப்புறம் பழனிக்கு பிறந்தவன்?
ம்.
பழனி போய் பிறந்தவன்.
ஆ, ஆனா இப்போ எனக்கு ஒரு ரெண்டு பிள்ளைகளும் என் புருஷனை மாதிரி இல்லையா? இஞ்சியில் என் புருஷன் இஞ்சியில தான் போட்டிருக்கேன்.
அது எப்படிமா?
ஏன் அப்பா உங்களுக்கு விவரமே தெரியல.
அதுதான்.
இப்ப கல்யாணம் பண்றா. கல்யாணம் பண்ணது யாரு? இப்ப என் புருஷன் பேரு கருப்பையா. என் புருஷன் கருப்பையா, கருப்பையா பொண்டாட்டி ராணி. நானு. அப்ப என் பிள்ளைக்கு அவர் தானே அப்பா வரணும்?
அவர் அப்பா. அவன் எந்த இதுவும் பண்ணலையே.
அவர் பண்றாரு பண்ணல, அப்பா அவர் தானே. அவரை கௌரவப்படுத்திருக்கனா இல்லையா?
என்னடா கேக்குற?
இங்க பாருங்க.
ஏன்டா அசிங்கப்படுத்துறியா? கல்யாணம் பண்ணது யாருடா?
கருப்பையா தான் கல்யாணம் பண்ண.
கருப்பையா பொண்டாட்டி ராணி.
ஏய், லூசாடா, கருப்பையா போய் ஜெயிலுக்கு போய் 5 வருஷம் ஆச்சுறாங்கன்னு.
ஆனா அவர் எந்த இதுவும் பண்ணலைங்கிற, கல்யாணம் பண்ணிருக்காருல.
கல்யாணம் பண்ணிருக்காருல்ல.
நீ எந்த ஊரா நீ?
அவர் எங்க அப்பா தான்.
கல்யாணம் பண்ணாரா இல்லையா?
கல்யாணம் பண்ணாடா.
புள்ளி அசிங்கப்படுத்துறியா?
டேய், நான் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன். வீட்டுல ஒரு பசுமாடு நிக்குது.
ஆமா.
செனை பிடிக்கணும்னா என்ன செய்வோம்?
ஊசி போடுவோம்.
அப்படி டாக்டர் வரல, லீவுன்னு வச்சுக்க. அப்ப என்ன செய்வோம்?
கொண்டு போய் காளை மாட்டுல விடுவோம்.
இதெல்லாம் தெரியுதுல்ல? கருப்பையா தான் ஜெயிலுக்கு போய் 5 வருஷம் ஆச்சே.
ஐயோ, உங்களுக்கு விவரம் தெரியலப்பா. உங்களுக்கு விவரம்
புரியுதா இல்லையா? முதல்ல என்ன சொல்லிச்சு? ஊசி போடுவோம்னு சொல்லிச்சுல. ஊசி போட்டிருப்பாங்கல்ல, புள்ள பிறக்காதா?
ஊசி.
ஏயா, கண்ணுக்குட்டி அவ்வளவு பெரிய கண்ணுக்குட்டி பிறக்கும் போது புள்ள பிறக்காதா?
புள்ள பிறக்காதா?
டேய், குடும்பமே இப்படித்தானடா.
ஏ அப்பா, நீங்க வேற இன்னும் விவரமே தெரியாம இருக்கீங்க. அடுத்த ட்ரிப் உங்களை நான் பழனி கூட்டிட்டு போறேன்.
என்ன இதுக்கு?
ஏப்பா நீங்க வேற, மொட்டை அடிச்சு அலகு குத்தி உங்களை இங்க இருந்து கூட்டிட்டு போறேன்.
என்ன அங்கே கூட்டி வர? சரி, ஒரு தடவை நீ வேளாங்கண்ணி போயிட்டு வா.
ஆமாப்பா, ஒரு பொம்பளை புள்ள வேணும். அது அடுத்த ட்ரிப் அவரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சு விட்டு தான் போயிட்டு வரணும்.
ஏன் அவ்வளவு தூரம் போற? நம்ம இந்த உள்ளூர் முத்துமாரியம்மன் கோயில் பூஜாரி.
பொங்கச்சோறு கொடுப்பாரா?
அவர் வேலைக்கு இங்க இரு, அவர் குடும்பத்துல உழ வைக்கிறியா?
ஆப்பா நீங்க வேற, எப்ப பார்த்தாலும் என்னை நீங்க சந்தேகமாவே பேசுவீங்க.
சந்தேகமா பேசுறியா?
ஆமா.
எப்படியா?
என்னமோ தெரியலப்பா, என் புள்ளையெல்லாம் ஒருத்தன் இத்த தண்டியா இருக்கேன், ஒருத்தன் இப்படி இருக்கேன். ஆமா, என்ன பண்றது? ஏதாவது சத்தானதா கொடுத்து நான் ஊட்டச்சத்து உண்டாக்கலாம் பாக்குறேன். எங்க முடியுது? எதை தின்னாலும் இப்படி பஞ்சாமத்தையே நக்கிக்கிட்டு கிடந்தா எப்படி திங்கிறது? ஆமா, என்னப்பா?
எப்படிம்மா?
ஐயோ, உனக்கு விவரமே புரியல. நான் என்னத்த சொல்ல? அதை என் புருஷன் இஞ்சில போட்டிருக்கனே.
அப்பா கருப்பையா மயன்தான் இவங்க.
ஆமா, என் புருஷன் தலையிலே சத்தியம் பண்ணிருக்கேன், உன் புள்ள ஏதாயா அப்படின்னு.
அது சரி.
என் பிள்ளைகளுக்கே ஒரு சந்தேகம் இருக்கு.
என்ன?
என்ன நம்மள மாதிரி நம்ம அப்பே முகரை இல்லையேன்னு. ஆமா, இதுக்கு என்ன பண்றது?
அவ்வளவுதான், டவுசர்லாம் மாட்டிட்டாரு.
ஆமா, இதுக்கு என்ன பண்றது? பிள்ளைகளுக்கே அந்த ஒரு சந்தேகம் இருக்கதான் செய்யுது. மேற்கொண்டு என் பிள்ளைய அடிச்சு அடிச்சு அவனை விளையாடுதுங்க என் புருஷனை. போடா லூசி பையில, என்னைய மாதிரி இல்லை அப்படின்னு. நான் மேற்கொண்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்கேன். அப்படிலாம் சொல்லாத அப்பா மானசே மறுபடியும் ஜெயிலுக்குள்ள போயிடுவாரு. கவரிமான் பரம்பரையை சேர்ந்தவருன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
நம்ம சும்மா சாதாரண குடும்பம் இல்ல.
ஆமா, கௌரவமான குடும்பம். அப்படியெல்லாம் எதையும் தூக்க
இல்லையா? நீ சொல்றது வாஸ்தவம் தான்.
நான் பிள்ளைகிட்ட எப்படி சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி?
மூத்தவன் கேக்குறேன், என்னம்மா அப்பா குரங்கு மாதிரி இருக்காரு, நான் எப்படிம்மா இப்படி லட்சணமா இருக்கேன்னு கேக்குறேன்.
ஏய்யா, நீ அழகா இருக்கல்ல, அது என்ன மாறுறா அப்படின்னு சொல்லணும்ல.
அதை நான் சொல்லியிருக்கேன். என்னமோ தெரியலடா, அவன் வகையறாவே அப்படித்தான் இருக்கு, நீ நம்ம மாறிடா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திருக்கேன்.
ஒழுங்கா பெட்டியை வச்சு பெட்டியை நொறுக்கி போடுவேன்.
இல்ல வேணாம் வேணாம், இருக்கட்டும்.